Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kovai Avinashi சாலையில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக குற்றம் சாட்டிய பொதுமக்கள் அதனை விரைந்து முடிக்க கோரி கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ்குமார், 3 ஆண்டுகளில் முடிய வேண்டிய மேம்பால பணிகள் 5 ஆண்டுகள் ஆண்டியும் தற்போது வரை முடியப்படவில்லை. இதற்கான காரணம் என்ன? இது குறித்து பொதுமக்கள் படும் இன்னல்கள் என்னென்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. ரூபாய் 1681 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவிநாசி சாலையில் 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு கோவையில் மிகப்பெரிய நீளமான உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் பணிகள் துவங்கின. இந்த பணி என்பது 2023ஆம் ஆண்டு முடிய வேண்டியது. 3 ஆண்டுகளில் முடிய போவதாக அறிவிக்கப்பட்ட இந்த பாலப்பணிகள் தற்சமயம் 2025 ஆகிவிட்டது. இதுவரை முடிவு பெறவில்லை. இடையில் கொரோனா போன்ற காரணங்களால் காலங்கள் தள்ளி போனாலும் கடந்த 2 மாதத்துக்கு முன்பாக இந்த பகுதியில் ஆய்வு பணிக்கு வந்த அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் அல்லது ஜூலை மாதம் இறுதியில் அல்லது ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் இந்த பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும், எந்த ஒரு காலதாமதம் ஆகாது என்ற உறுதியை அளித்திருந்தார். ஆனால் தற்சமயம் செப்டம்பர் மாதமே பிறந்துவிட்டது. இதுவரை இந்த பாலத்திற்கான சோதனை ஓட்டம் கூட துவங்கப்படவில்லை. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்போனால் காலங்கள் தள்ளி போனாலும் இந்த திட்டத்தின்படி இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்றால் அதுவும் இல்லை. ஏனென்றால் ஆரம்ப காலத்தில் 5 இடங்களில் சுரங்கப்பாதைகள் அமைக்கப்படும் என, இந்த பாலத்திற்கு கீழாக பயணிக்கும் வகையில் பாதைகள் அமைக்கப்படும் என திட்டங்கள் தீட்டப்பட்டன. அந்த திட்டங்களும் தீட்டப்படவில்லை. அதே போல அதிகாரிகள் தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக தூண்களை மாற்றி அமைத்ததால் ஒரு இறங்கு தளம் லட்சுமி மில்ஸ் பகுதியில் இறங்கு தளம் அமைக்க வேண்டியது தற்சமயம் வழக்கில் இருப்பதால் தொடர்ந்து காலதாமதம் ஆகி வருகிறது. இது போன்ற 2 பணிகள் தொடர்ந்து நடைபெறாமலேயே இருக்கிறது. இந்த நிலையில் மீதமுள்ள பணிகளாவது முடிவுற்று இந்த மாத இறுதியில் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் துவக்கப்படுமா என்று எதிர்பார்த்த நிலையில் இதுவரை சோதனை ஓட்டமே நடைபெறவில்லை. 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த உயர்மட்ட பால பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இத்தனை தூரத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய மக்கள் போக்குவரத்து என்பது மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றன. கடும் நெரிசல், அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் கடுமையான நெரிசல் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக கடந்த 5 ஆண்டுகளாக பல்வேறு இன்னல்களுக்கு அவிநாசி சாலையில் பயணிக்கக்கூடிய கோவை மக்கள் அனுபவித்து வருகிறார்கள். பல்வேறு சகிப்புத்தன்மையுடனே அவர்கள் சென்று போய் வரும் நிலையில் இதுவரை இந்த பாலம் சோதனை ஓட்டத்திற்கே வராமல் இருப்பது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. துறை அமைச்சர் சொன்னது போல உடனடியாக இந்த பாலத்தை பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்பது இந்த கோவை மக்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அபிராமி.
மேம்பால பணிகள் தாமதமாவதால் பொதுமக்கள் படும் இன்னல்கள் குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.